ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
vanniyar சங்கத்துக்கு ஒரு ராமதாஸ் தேவைப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தண்டுவட மூளையே எது? vanniyar sangam தான். அப்போ இந்த vanniyar சங்கத்தை இயக்கக்கூடிய ஒரு இளைஞன் வேணும். யார் அந்த இளைஞன்? அதான் குரு. குருவிட்ட ராமதாஸ் முழு பொறுப்பு ஒப்படைக்கிறார். இளைஞர்கள் வந்து அன்புமணி பேச எந்திரிச்சு போயிடுறான், குரு பேசுறான் உட்காந்து கேட்கறான். பாமகவில் யார் வலிமையான இளைஞரணி தலைவன், அன்புமணியா குருவான்னு கான்ட்ரவர்சி ஆகி போச்சு.
இப்போ அதனால தான் ட்ரீட்மெண்ட்டு காசு தரலையா சார்?
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களா? நிறைய சொத்துக்கள் பூராமே குரு பேரில் இருக்குது. குரு வந்து இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கார். நம்ம தலைவர் கார்ப்பரேட் கோட்டு சூட்டு டையி கட்டியிருந்தா தான் பக்கத்தில் நின்று பேசுவார். ராமதாசுடைய அப்பா ஏழை, ஆனால் அன்புமணியுடைய அப்பா பணக்காரர். குருவை பொறுத்தவரை குரு சொல்லிட்டாரு, என் பேரில் எனக்கு நீங்கள் தான் சொத்தெல்லாம் எழுதி வச்சிங்க, இதை நான் ஏமாற்ற மாட்டேன், நான் செத்த வரைக்கும் சொத்தெல்லாம் உங்களுக்கு தான் வரும். இப்போ எழுதி கொடுத்தேன்னா நான் உங்களுக்கு துரோகம் பண்ணதா தொண்டம் பூரா நினைப்பேன். அந்த காரியத்தை என்றைக்கும் நான் செய்ய மாட்டேன். அதனால் நான் செத்து போனால் சொத்தெல்லாம் எடுத்துக்கங்க, சீக்கிரம் சாவு, எனக்கு சொத்தெல்லாம் வேணும்.
அதனால் சீக்கிரமாக சாகு,
நல்ல கட்சி, நல்ல தலைவர்கள், நல்ல இளைஞர் அணி,
யாருடைய மரணத்திற்கும் எதிராக நிற்க மாட்டாங்க.
எதிராக நிற்க மாட்டேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். உண்மையாகவே குரு என்பவர் யார்? பாட்டாளி மக்கள் கட்சியில் அவருடைய பங்கு என்ன? இன்னும் சொல்ல போனால் எனக்கு எல்லாம் குரு நல்ல நண்பனாக இருந்திருக்கார். நான் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாக இருந்த பொழுது குருவோடு நெருங்கி பழகுகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அப்போது நான் குருவை பற்றி சொல்லணும்னா, குருவுடைய தந்தையார் ஜே குரு சொல்கிறாங்கல்ல, அப்போ அந்த ஜெயராமன் வெட்டி கொல்லப்பட்டார்.
எதனால சார்?
பகை காரணமாக கொல்லப்பட்டார். கொல்லப்பட்ட பிறகு நீங்கள் அப்போ வந்து குரு சிறுவன், அரியா வயது சிறுவன். அப்போ அவங்க அம்மா கணவர் இறந்ததுக்கு தாலி அகற்றப்படவில்லை. தாலி அகற்றப்படவில்லை. ஏன் அகற்றப்படவில்லைன்னா, என்னுடைய மகன் வளர்ந்து தந்தையை கொன்றவனை பழி வாங்குவான். என்றைக்கு அவன் பழி வாங்குகிறானோ அன்றைக்கு தான் என்னுடைய தாலி என் கழுத்திலிருந்து அகற்றப்படும். இதுதான் அந்த ஜே ஜெயராமனுடைய மனைவி, குருவனுடைய தாய் இவருடைய சபதம். இந்த சபதத்தை அந்த இளைஞன் ஒவ்வொரு நாளும் அதை கேட்டு கேட்டு அந்த இளைஞன் வளருகிறான். வளர்ந்து வளர்ந்து ஒரு காலகட்டத்தில் தாயினுடைய சபதத்தை நிறைவேற்ற வேண்டிய காலம் வருகிறது. ஒரு சிறுவனாக இருந்து இளைஞனாக வருவதற்கு குறைந்தது நீங்கள் ஒரு எத்தனை வயசு ஆகும்? ஒரு 10 வயசு சிறுவன் 20 வயசு இளைஞனாக மாறுவதற்கு 10 ஆண்டுகள் தேவைப்படும். 10 ஆண்டுகள் வந்த பிறகு அந்த நாளும் வந்தது. அந்த நாளும் வந்தது. அந்த நாளில் நீங்கள் தந்தையாருடைய மரணத்திற்கு யார் காரணமானவரோ, தன்னுடைய தாயினுடைய தாலிக்குடி யாரால் இறக்கப்படணுமோ அவர் அன்று கொல்லப்பட்டார். குற்றவாளி குரு. இதுதான் நீங்கள் அந்த kaduvetti பகுதி முழுக்க பரபரப்பாக பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது. நீங்கள் ஊரே அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றது. 10 ஆண்டு காலம் அந்த கனவுகளை, தந்தையார் கொல்லப்படுவதற்கு காரணமானவரை 10 ஆண்டு காலம் நீங்கள் நினைவில் நிறுத்தி இருந்து தந்தையார் மரணத்திற்கு காரணமானவராக குற்றம் சாட்டப்பட்டவரை நீங்கள் தாயினுடைய சபதத்தை நிறைவேற்றியவர் தான் இந்த குரு.
இப்போ வன்னியர்களின் அடையாளமாக எப்போ சார் மாறுறாரு அவர்?
எப்போ மாறுறாருன்னா, நீங்கள் 1986 87களில் சாலை மறியல், வன்னியருக்கான இடஒதுக்கீடு சாலை மறியல். இப்போ சாலை மறியல் பண்ணுகிற போது அன்னைக்கு பூத்தா இளங்கோவன், பூத்தா அருள்மொழி 2 பேர், 2 சகோதரர்கள். நீங்கள் சிதம்பரம் பகுதியில் நீங்கள் vanniyar சமூகத்தினுடைய பெரிய அடையாளம். நீங்கள் தருமபுரி எம்பியாக இருந்தார்ல பூத்தா இளங்கோவன், அவர் தான் இந்த வன்னிய இளைஞனை கொண்டு வந்து ராமதாஸுக்கு அறிமுகப்படுத்துகிறார். நல்ல துடிப்பான இளைஞன், vanniyar சங்கத்துக்கு இவர் நமக்கு பயன்படுவார், vanniyar இளைஞர்களுக்கு நம்பிக்கை நாயகன், எதிர்காலத்தில் இந்த வன்னிய இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்தவர்னு ராமதாஸுக்கு அறிமுகப்படுத்துறது யார்? பூத்தா இளங்கோவன் தான். பூத்தா இளங்கோவன் அன்னைக்கு ஒரு பெரிய தளபதி. பூத்தா இளங்கோவன், பூத்தா அருள்மொழி 2 பேருமே அந்த vanniyar சமூகத்தினுடைய பெரிய அடையாளங்கள். அதன் பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக வர்றார். இதுதான் அடையாளம். அப்போது ஜே குருவை பொறுத்தவரை vanniyar சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக ராமதாஸ் நம்பி அந்த இயக்கத்தை நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆன பிறகு 89 பாட்டாளி கட்சியாக 91 அது மாறுது. மாறுகிற பொழுது vanniyar சங்கத்துக்கு ஒரு ராமதாஸ் தேவைப்படுகிறார். vanniyar சங்கத்துக்கு ராமதாஸுடைய அடையாளம் எது? vanniyar சங்கம் தான். அப்போ vanniyar sangam பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நீங்கள் பேக் போன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தண்டுவட மூளையே எது? vanniyar sangam தான். அப்போ இந்த vanniyar சங்கத்தை இயக்கக்கூடிய ஒரு இளைஞன் வேணும். யார் அந்த இளைஞன்? அதான் குரு. குருவிட்ட ராமதாஸ் முழு பொறுப்பு ஒப்படைக்கிறார். அப்போ அன்புமணியெல்லாம் பெருசாக அரசியலில் இல்லை. சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு, அதாவது தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியை விட vanniyar sangam தான் நீங்கள் எழுச்சியாக இருக்குது. சாலை மறியெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வடபகுதி ஸ்தம்பிக்கப்படும். ஏன்? எல்லா மரங்களும் ரோட்டில் கிடக்கும். அரசே பல முறை நீங்கள் சமரசம் ஆகிருக்கு, தயவுசெய்து நீங்கள் சாலை மறியல் பண்ணிடாதீங்க. சாலை மறியல் இப்போ நீங்கள் அறிவாலயம் திறப்பு விழா, இப்போ இருக்கிற திமுக கட்சி அண்ணா அறிவாலயம் திறப்பு விழா முடிந்த பிறகு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார் ராமதாஸ். அறிவித்த பிறகு நீங்கள் சென்னை வந்து அறிவாலயம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு யாரும் திரும்பி ஊர் போய் சேர முடியல. ஊர் போய் சேரணும்னா vanniyar sangam அனுமதிக்கணும். இதுதான் அரசியல். அப்போ ஜே குருவை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னிய இளைஞர்களை அத்தனை பேரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார்.
ஆனால் அவர் மேலே வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு vanniyar சங்கத்தின் மீதும் சரி, குருவின் மீதும் சரி, vanniyar இளைஞர்களை வந்து சாதி வெறியர்களாக மாற்றுறாங்க, ஒரு குறிப்பிட்ட தலைவரை வந்து ஒரு சாதிக்கு எதிராக நிறுத்தி அந்த இளைஞர்களை வந்து சாதியை புகுத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கே சார்.
89, 90களில் வன்னியருக்கான இட ஒதுக்கீடு, எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும், இதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்தான் vanniyar சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் அழுத்தப்பட்ட மக்களாக, விவசாய மக்களாக இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு ரிசர்வேஷனில் எங்களுக்கு இட ஒதுக்கீடு வேணும். இதுதான் vanniyar சங்க போராட்டம், சாலை மறியல், இடஒதுக்கீடு போராட்டமாக மாறுது. இது பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறுது. அப்புறம் அது ஒரு அரசியல் கட்சியாக மாறுது. சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வர்றாங்க. ஆனாலுமே பழைய பாட்டாளி மக்கள் கட்சி வருவதற்கு முன்பு அது vanniyar sangam தான். அப்போ vanniyar sangam அது ஒரு ஜாதி அமைப்பாக ஜே குரு தொடர்ந்து நடத்திட்டு வர்றாரு. அதனால் இந்த விமர்சனம் கடைசி வரைக்கும் இருக்குது. அவருடைய மரணம் அடைந்த பிறகும் இது ஒரு ஜாதி கட்சியாக இருந்தது.
இப்போ வன்னியர்களுக்காக ஒரு போராட்டத்தை போராடி இருக்காங்க, ரிசர்வேஷன் கொண்டு வர ஒரு போராட்டம் போராடி இருக்காரு குரு அவர்கள். ஆனால் அவருடைய திரைப்படத்தில் குருவின் கதாபாத்திரத்தை ஏற்று ஒரு பண மோசடி செய்து பல வருடங்களாக மாதங்களாக தலைமறைவாக இருந்து வந்தவர் நடிச்சிருக்காரு சார். இதை எப்படி சார்?
ஆர்கே சுரேஷ்.
ஆமாம் சார்.
இல்லை, இப்போ என்னென்னா, இப்போ திரைப்பட துறையை பொறுத்தவரை கள்ளப்பணத்தை முதலீடு செய்கிற ஒரு துறையாக போச்சு. ஒன்று கள்ளச்சந்தை காசு, இல்லைன்னா போதை மருந்து காசு. எது பாசவலை, இறைவன் மாயவலை, மங்கை, இறைவன் மிகப்பெரியவன், அதெல்லாம் போதை மருந்து காசுங்கிறான்.
மாயாவலை சார்.
இந்த பக்கம் சுபாஸ்கர் எடுக்கிறது பூரா நீங்கள் பிரான்ஸ் அரசாங்கத்தை மோசடி பண்ண யூரோங்கிறான். ஆக
இந்த படம் சார்
குரு kaduvetti படம், kaduvetti குருவுடைய கதை எடுத்த ஆர்கே சுரேஷ் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் பல கோடியை அடிச்சிட்டு போய் நீ துபாயில் ஒளிஞ்சிருந்து காவல்துறைக்கு கையூட்டு கொடுக்கப்பட்டு நீங்கள் தப்பி வந்தவர்.
தென்னாடுன்னு ஒரு படத்தையும் அறிவிச்சிருக்காங்க சார்.
அவர் தான் அறிவிச்சிருக்கார். அறிவித்து நீங்கள் யுவன் சங்கர் ராஜா மிரட்டுறாருங்கிறாங்க. நீ என் படத்தில் நடிக்கலைன்னா நீ தென்னாடு, நான் என் நாடு பார்த்துக்குவோம். யுவன் சங்கர் ராஜாவுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடி. அந்த நெருக்கடியை ஆருத்ரா ஆர்கே சுரேஷ், அவருக்கு டைட்டில் அதுதான், ஆருத்ரா ஆர்கே சுரேஷ்.
ஆனால் இதில் பாசத்தமிழன்னு போடுறாங்களே சார்.
அவர் ஆமாம் ஆமாம், அப்போ பணம் இருந்தால் நேசத்தமிழன், பாசத்தமிழன், உண்மை தமிழன் எல்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா அவர் படம் அவர் தானே, அவர் என்ன படத்தை வேணால் அவரே கொடுத்துக்கலாம். நான் ஒரு 80களில் சென்னை வந்தப்போ பெரிய பெரிய தலைவர்களுடைய பேராக எழுதியிருக்கும் எங்கள் செவுத்தில். ராத்திரியில் பார்த்தா அந்த தலைவரே பெயிண்ட் எடுத்து எழுதுவார். அந்த நான் அது வரைக்கும் நீ பேர்லாம் வேண்டாம், பெரிய தலைவராக இருப்பார் போருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது 80களில். ஆனால் நைட்டில் பார்த்தா தலப்பா கட்டிட்டு பெயிண்டை வச்சுக்கிட்டு அந்த யார் அந்த தலைவர் பேர் இருக்கோ அவரே அவர் பேர் எழுதுவார். பார்க்குறவங்க என்ன நினைக்கும், பல லட்சம் தொண்டர்கள் உள்ள பெரிய தலைவர் போல் இருக்கு. நைட்டு பெயிண்டையும் சுண்ணாம்பையும் வாங்கி ஆட்டோவில் வந்து பெயிண்ட் அடித்து அவர் பேர் எழுத நானே பார்த்துருக்கேன். இப்போ பாசத்தமிழன் ஆர்கே சுரேஷுங்கிற பேர் அவரே போட்டுக்கிட்டது தான். ஆனால் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸில் 1 லட்சம் பேர் 10,000 கோடி ரூபா கொடுத்துட்டு தலையில் துண்டை போட்டு அலையிறான்.
அதே ஒரு படம் எடுக்கணும். அதையே ஒரு படம் எடுத்து ஆர்கே சுரேஷ் கதாநாயகனை போடணும். ஆருத்ரா கதாநாயகன் ஆர்கே சுரேஷ் அளிக்கும் கோல்டு காயின் படத்து பேர். 200 நாள் ஓடும், 100 நாள் ஓடாது. அப்போ ஜே குருலாம் பாவம் தியாகம் பண்ணி vanniyar சங்கத்துக்கு பாமக அடைஞ்சு கடைசியாக வைத்தியம் பார்த்து கிட்னி போய் செத்து போயிட்டார். இப்போ ஆர்கே சுரேஷ் அந்த ரோலில் வந்திருக்கார். ஆனால் அவர் எடுக்க வேண்டியது gold coin, Arudra gold finance நடத்தும், ஆர்கே சுரேஷ் வழங்கும் கோல்டு காயின்கள் அப்படின்னு படம் எடுக்கலாம். அப்போ இப்படி தான் இருக்குது. ஆக இது போன்ற சட்டவிரோத பணங்களை முதலீடு செய்கிற துறையாக சினிமா துறை மாறி போச்சு. ஆனால் குருவை பொறுத்தவரை குரு vanniyar சங்கத்துக்கு ராமதாஸுக்கு உண்மையாக, vanniyar சமூகத்துக்கு உண்மையாக நீங்கள் கடைசி வரை இருந்தார். அதாவது அதிர்ச்சியாக ஒரு விஷயம் என்னென்னா, ராமதாஸுக்கும் நீங்கள் ஒரு பெரிய தலைவருக்குமான ஒரு முரண்பாடு, ஒரு பெரிய ஒரு தலைவருக்குமான முரண்பாடு. அப்போ நீங்கள் இப்போ பாமக பொதுக்குழு கூட்டத்தில் செயற்குழு கூட்டத்தில் பேசுகிறார். தலைவரை ஐயா ஆணையிட்டால் அந்த தலைவனுடைய தலையை வெட்டி கொண்டு வந்து காலடியில் வைக்கிறேன். யார்? குரு பேசுகிறாரு. இது பொதுக்குழு செயற்குழு அந்த தலைவனுக்கே போயிடுது. இந்த தலைவனுக்கு யாரை வெட்டுறேன்னு சொன்னார் அந்த தலைவனுக்கு, அவர் பிரபலமான தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான தலைவர். அப்போது ஜிகே மணி தற்செயலாக அந்த தலைவரை பார்க்க போகிறார். போகும்போது கேட்குறாரு, என்னையா குரு என்ன இப்படி பேசுகிறாரு, உங்கள் தலைவர் ஆணையிட்டா என் தலையை வெட்டி கொண்டு அவர் காலில் வைக்கிறேங்கிறாரு, என்னையா அரசியல் பண்ணுறீங்க? இல்லை தலைவர், இல்லை உங்கள் பொதுக்குழு செயற்குழுவில் பேசியிருக்காயா, குரு பேசியிருக்கான், ஏன் வெற்ற என் தலை தான் கிடச்சிதா? அந்த தலைவர் பயந்தாங்குழி தலைவர், தமிழகத்தை ஆண்ட பிரபலமான தலைவர் வச்சுக்கங்க. அவர் என் தலையெல்லாம் வெட்டாதீங்கய்யா, நான் பாவமையா, ரொம்ப சிறுபான்மை சமூகத்திலிருந்து வர்றேன் அப்படின்னார். அப்போது குருவை பற்றி சொல்லணும்னா, குரு ஏறக்குறைய vanniyar இளைஞர்களை ஒருங்கிணைத்ததில் அன்புமணியை ஜர்க்காயிடுறார். அன்புமணியை ஜர்க்காயிரு. ஏன்? இளைஞர்கள் வந்து அன்புமணி பேச எந்திரிச்சு போயிடுறான், குரு பேசுகிறான் உட்காந்து கேட்குறான். அப்போது பாமகவில் யார் வலிமையான இளைஞரணி தலைவன்? அன்புமணியா குருவான்னு கான்ட்ரவர்சி ஆகி போச்சு.
இப்போ அதனால தான் ட்ரீட்மெண்ட்டு காசு தரலையா சார்?
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. அதாவது நிறைய சொத்துக்கள் பூராமே குரு பேரில் இருக்குது. குரு வந்து இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கார். நம்ம தலைவர் கார்ப்பரேட், கோட்டு சூட்டு டையி கட்டியிருந்தால் தான் பக்கத்தில் நின்று பேசுவார். ஏழை வாழை அழுக்கு சட்டி காஞ்ச தலை, வியர்வை நாத்தான் பேச மாட்டார். ஏன்னா அவங்க அப்பா வந்து ஏழை, அவங்க அப்பா ஏழை. யாருடைய அப்பா? ராமதாசுடைய அப்பா ஏழை, அவர் பழைய கூத்து கலைஞர். ஆனால் அன்புமணியுடைய அப்பா பணக்காரர். அதனால் உங்கள் அப்பா ஏழையாக இருக்கலாம், நீ ஏழை நீ பழகலாம், நான் ஏழைகிட்ட பழக முடியாது. எங்கள் அப்பா கார்ப்பரேட், எங்கள் அப்பா ஒரு கட்சியினுடைய நிறுவன தலைவர். இதுதான். அப்போது குருவை பொறுத்தவரை குரு சொல்லிட்டாரு, என் பேரில் எனக்கு நீங்கள் தான் சொத்தெல்லாம் எழுதி வச்சிங்க, இதை நான் ஏமாற்ற மாட்டேன். நான் செத்த பிறகு அந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு தான் வரும். இப்போ எழுதி கொடுத்தேன்னா நான் உங்களுக்கு துரோகம் பண்ணதாக தொண்டம் பூரா நினைப்பேன். அந்த காரியத்தை என்றைக்கும் நான் செய்ய மாட்டேன். அதனால் நான் செத்து போனால் சொத்தெல்லாம் எடுத்துக்கங்க, சீக்கிரம் சாவு, எனக்கு சொத்தெல்லாம் வேணும்.
அதனால் சீக்கிரமாக சாகு,
நல்ல கட்சி, நல்ல தலைவர்கள், நல்ல இளைஞர் அணி, எதிராக நிற்க மாட்டோம்.
யாருடைய மரணத்திற்கும் எதிராக நிற்க மாட்டாங்க.
இதுதான். ஆக இந்த குரு படம் இது போன்ற அரிய செய்திகளெல்லாம் சொல்ல நம்ம தான் aramnaadu தான் அரிய செய்திகளை சொல்கிறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.